சுகவாழ்வு ஊழியக்காரராகிய நாங்கள் இன்று 1ஆம் தேதி 2ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு ஒரு அம்மாவுக்கும் ஒரு மகனாருக்கும் ஞானஸ்தானம் கொடுப்பதற்காக நாங்கள் மருதங்கேணி கடற்கரையில் வந்து நிற்கின்றோம்.
ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே இருவருக்கு ஞானஸ்தானத்தை கொடுப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். நிச்சயமாகவே இந்த நாள் மிகவும் ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கிறபடியினால் இந்த நாளை கர்த்தர் கொடுத்திருக்கிற கிருபைக்காக நாங்கள் யாவரும் மகிழ்ச்சி ஆண்டவருடைய சமூகத்திலே நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணிக்கொள்வோம். ஆண்டவரே உமக்கு நன்றி, பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி, கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே உமக்கு நன்றி. நீர் மேன்மை உள்ளவர், கிருபை உள்ளவர், ராஜாதி ராஜா. என் பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாட்களுமாய் சுவாமி நீர் கொடுத்த சந்தர்ப்பத்துக்காக, நீர் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காக உமக்கு கோடி மகிமை செலுத்துகிறோம். தூயவரே நன்றி, பரிசுத்தரே நன்றி, ராஜாவே நன்றி, கர்த்தாவே எஜமானனே உங்களுக்கு கோடி மகிமை செலுத்துகிறோம் அப்பா, உங்களுக்கு கோடி நன்றி செலுத்துகிறோம். என் தேவனே கர்த்தாவே, நீர் பெரியவராய் எங்கள் மத்தியிலே வீற்றிருக்கிறவர் ஆண்டவரே, எங்களோடு வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறீர். உமக்கு கோடி மகிமை செலுத்துகிறோம், மகிமை செலுத்துகிறோம், மகிமை செலுத்துகிறோம். ஆண்டவரே நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. Hallelujah, hallelujah, hallelujah. Praise God. Thank you, Lord. Thank you, Jesus. நன்றி, நன்றி. புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். அதற்கு நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. உம் பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. அதற்கு நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம்.
நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். அதற்கு நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை சிந்திக்காமல், முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை சிந்திக்காமல், குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. அதற்கு நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கிறோம். நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கிறோம். அப்படியே கண்களை மூடி இந்த அருமையான நாளிலும் மகன் அனோஜனையும் தாயாரையும் கூட ஆண்டோட கரத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் விசேஷமாக இந்த நாளிலும் அங்கே இயேசு கிறிஸ்து செய்த அந்த கீழ்ப்படிதல் உடன்படிக்கைக்கு தங்களை அங்கே எல்லாவற்றிலும் அங்கே ஒரு கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் இந்த காரியத்தை செய்யும்படியாய் தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறபடியினால் இந்த ஞானஸ்தானத்துக்குள்ளே இவர்கள் வருகிற பொழுது ஒரு பெரிய சந்தோஷம் உண்டாகிறது. ஆகவே இந்த நாளை அவர்கள் நியமித்து அதற்கு தங்களை அர்ப்பணித்து அங்கே ஆண்டவருடைய காரியங்களுக்காக தங்களுடைய வாழ்வை அங்கே ஒப்பு கொடுத்திருக்கிறபடியினால் நாங்கள் ஸ்தோத்திரம் பண்ணி நன்றி செலுத்தி ஜெபம் பண்ணி கொள்வோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே, இந்த நாட்களிலும் சுவாமி அருமையான மகன் அனோஜனை உடைய தாயாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தாவே, நீங்க முற்றிலுமாய் பொறுப்பெடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபை உம்முடைய வல்லமை தாங்கட்டும். பரிசுத்த ஆவியானவரே, இவர்கள் உமக்கென்று தங்களுடைய வாழ்க்கையை முழுமையாய் ஒப்பு கொடுக்க கீழ்ப்படிதலாய் மாற கர்த்தர் நீர் அற்புதம் செய்திருக்கிறதுக்காய் நன்றி. பரிசுத்த ஆவியான நம்முடைய கரம் கூட இருக்கட்டும், அந்த கிருபை கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, பிரைஸ் காட். நன்றி, நன்றி, நன்றி. அப்படியே கண்களை மூடி இருக்கிறவர்கள் இவர் இருவரையும் ஒப்பு கொடுத்து ஜூட் ஜெபத்திலே தாங்கள் யாரும் ஜெபத்தில் உட்கார்ந்து கொள்வோம்.
ஆமென். எங்களை நேசிக்கிற நல்ல ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நல்ல மாலை நேரத்துக்காக உமக்கு நன்றி. கர்த்தருடைய ஆவியானவரே, நீர் எங்குண்டோ அங்கு விடுதலையும் சமாதானமும் உண்டு. ஆமாண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, உமக்கென்று வாழ உமக்கென்று ஜீவிக்க இவர்கள் இன்றைய தினத்திலே ஆண்டவரை முழுமையாக தங்களை அர்ப்பணிக்கிறார்கள். ஆண்டவரே, இவங்கள் இந்த இந்த உடன்படிக்கையிலே ஆண்டவரே முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க கர்த்தருடைய ஆவியானவரே நீங்க கிருபை செய்யுங்க. ஆண்டவரே உங்களை நீங்க பாதுகாருங்க, பராமரிங்க, உங்களுடைய தேவைகளை சந்தியுங்க. ஆம் ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட இவர்கள் ஆண்டவரே ஒருமனப்பட்டவர்களாக உம்மிடத்திலே வந்திருக்கிறார்கள். ஆண்டவர்.
என் ஜனமே, மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா. என் ஜனமே, மனம் திரும்பு, இயேசுவிடம் ஓடி வா. இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏன்? இறுதி காலம் வந்தாச்சு, இன்னமும் தாமதம் ஏன்?
யோவேலோடு கடைசி வரைக்கும்
உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம்
இயேசுவின் இரத்தம் ஜெயம்.
உன்னை நினைத்து சிலுவையிலே தாகம் தாகம் என்றார்.